ஒரு குளிரான பிரதேசத்தில் ஐஸ்கிரீம், வெங்காயம், தக்காளி என மூன்று நண்பர்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். கோடைக்காலம் வந்தது. மூவரும் கடற்கரைக்கு செல்ல திட்டமிட்டனர். கடற்கரையில் தாக்கத்தால் ஐஸ்கிரீம் உருகி இறந்துவிட்டது. அதை பார்த்து இரு நண்பர்களும் மிகவும் கண்ணீர் விட்டு அழுதனர். பிறகு சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது பழுத்த தக்காளி குதித்ததால் நசுங்கி இறந்துவிட்டது. அதை பார்த்து வெங்காயம் மிகவும் கண்ணீர் விட்டு அழுது புலம்பியது.
என் இரு நண்பர்கள் இறந்தபோது நான் அழுதேன். எனக்காக யார் இருக்கிறார்கள்
என்று கடவுளை கூப்பிட்டு அழுதது. கடவுள் வந்து வெங்காயத்திடம் சொன்னார்,
உன்னை யார் வெட்டுகிறார்களோ அவர்கள் உனக்காக அழுவார்கள். இந்த வரத்தை நான் உனக்கு அளிக்கிறேன்.
அதனால்தான் என்னவோ நாம் அனைவரும் வெங்காயம் வெட்டும்போது அழுகிறோம். இந்த கற்பனை கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.